அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல மதுரையில நடைபெற இருக்கிற ஆவணி மூல திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இருபத்து ஒன்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று வாஸ்து சாந்தி நடைபெறுகிறது. முப்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஆவணி மாதம் பதினான்காம் தேதி வெள்ளிக்கிழமையன்று காலை ஒன்பது ஐம்பத்து ஐந்து மணிக்கு மேல் பத்து பத்தொன்பது மணிக்குள் துலா லக்னத்தில் ஆவணி மூல திருவிழா கொடியேற்றம் நடைபெற உள்ளது. முப்பது எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் நான்கு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வரை தினமும் இரவு சந்திரசேகரர் உற்சவம் நடைபெறுகிறது. நான்கு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று வீதி வாஸ்து சாந்தி நடைபெற உள்ளது. ஐந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமையன்று காலை கருங்குருவிக்கு உபதேசம் அருளிய லீலை நடைபெறுகிறது. ஆறு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமையன்று காலை நாரைக்கு முக்தி கொடுத்த லீலை. ஏழு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமையன்று காலை மாணிக்கம் விற்ற லீலை. எட்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று காலை தருமிக்கு பொற்கிளி அளித்த லீலை நடைபெறுகிறது. ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமையன்று காலை உலவாக்கோட்டை அருளிய லீலை. பத்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு செவ்வாய்க்கிழமையன்று காலை பாணனுக்கு அங்கம் வெட்டிய லீலை. பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு புதன்கிழமையன்று காலை வளையல் விற்ற லீலையும் அன்று மாலை அருள்மிகு சுந்தரேஸ்வரர் பட்டாபிஷேகமும் நடைபெற உள்ளது. பனிரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வியாழக்கிழமையன்று நரியை பரியாக்கிய லீலை நடைபெறுகிறது. திருப்பரங்குன்றம் முருகன் திருவாதவூர் மாணிக்க வாசகர் எழுந்தருளல் நிகழ்வும் நடைபெற உள்ளது. பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு வெள்ளிக்கிழமையன்று காலை பிட்டுத்தோப்புக்கு எழுந்தருளி பிட்டுக்கு மண் சுமந்த லீலை நடைபெறுகிறது. பதினான்கு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு சனிக்கிழமையன்று விறகு விற்ற லீலை. பதினைந்து ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமையன்று காலை சட்டத்தேர், மாலை சப்தாவர்ண சப்பரம் ஆகிய நிகழ்வுகள் நடைபெற உள்ளது. பதினாறு ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமையன்று உற்சவ தீர்த்தவாரி ஆகிய நிகழ்வுகள் மிகவும் சிறப்புடன் நடைபெற உள்ளன. இந்த நிகழ்வுகளில் நாமும் கலந்து கொண்டு இறைவனின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.